பீகாரில் ஆட்சியை தக்க வைக்குமா தேசிய ஜனநாயக கூட்டணி? இரண்டு கட்டங்களாக பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிப்பு. தமிழ்நாட்டின் கடும் எதிர்ப்பையும் மீறி மேகதாது அணை கட்டுவதற்கு திட்ட அறிக்கை தயாரிக்க கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி. மேகதாது அணை விவகாரத்தில் தமிழக உரிமையை காப்பதில் உச்சநீதிமன்றத்தில் திமுக அரசு படுதோல்வி அடைந்துள்ளதாக அன்புமணி சாடல். அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படியை மூன்று விழுக்காடு அதிகரித்து முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. தமிழ்நாட்டில் பதினாறாம் தேதி முதல் மீண்டும் தீவிரமடைகிறது வடகிழக்கு பருவமழை. வடகடலோர மற்றும் காவிரி பாசன மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. தங்கம் விலை ஒரே நாளில் இருமுறை என மொத்தமாக இரண்டாயிரத்து நானூறு ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் தொன்னூற்று ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட மூன்று சட்ட முன்வரைவுகளுக்கு ஒப்புதல் அளித்தார் ஆளுநர் ஆர் என் ரவி. சட்டப்பேரவை உறுப்பினர் அருள் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க கோரி காவல்துறை தலைமை இயக்குநர் அலுவலகத்தில் பாமகவினர் மனு. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக புதுக்கோட்டை மாவட்டம் கீரனூர் புறவழிச்சாலையில் சிறிய ரக வானூர்தி தரையிறங்கியதால் பரபரப்பு. இந்தியா தென்னாப்பிரிக்கா இடையேயான முதலாவது ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டி கொல்கத்தாவில் நாளை தொடக்கம்.